ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிருத்திவிராஜ் டைரக்ஷனில் மோகன்லால் நடிப்பில் ரிலீஸ் ஆக போகிற Empuraan படத்தோட ப்ரமோஷன் இன்டர்வியூல மோகன்லால் அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட எடுத்த அந்த போட்டோவை பற்றி செம்மையான நியூஸ் சொல்லியிருக்காரு. அவரோட மரக்காயர் படத்தோட ஷூட்டிங் அப்ப நம்ம தல அஜித் சார் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் செட்டுக்கே போயிட்டு அந்த செட்ல இருக்க எல்லாருக்கிட்டையும் செம்மையா பேசியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம மோகன்லால் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த போட்டோவை காமிச்சு கேட்கும் போது தான் மோகன்லால் அவர்கள் இது மரக்காயர் படத்தோட ஷூட்டிங்ல எடுத்தது, சச் நைஸ் பர்சன், அண்ட் எப்ப துபாய் வந்தாலும் என்னை மீட் பண்ணுவாரு, நாங்க அடிக்கடி நல்லா பேசுவோம், எங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல செஃப், அவரும் நல்லா குக் பண்ணுவாரு. ஸோ சீக்கிரமே நாங்க ரெண்டு பேரும் இணையிற மாதிரி ஒரு படம் பண்ணணும். அண்ட் அதே போல இது வரைக்கும் அவரோட சாப்பாடு நான் சாப்பிட்டதில்ல, அண்ட் நான் குக் பண்ணி அவர் சாப்பிட்டதில்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வும் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மோகன்லால் அவர்கள். அண்ட் இப்ப மோகன்லாலோட Empuraan படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் லூசிபர் படம் மிகப்பெரிய ஹிட் அடிச்சது பிருத்திவிராஜோட டைரக்ஷன்ல. அண்ட் அதே டைரக்ஷன்ல இப்ப Empuraan படமும் செம்ம மாசான ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இது ஒரு சைடு இருக்கு. நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட ஹைப் அப்படி டீசர் ரிலீஸ் ஆகி வேற லெவல் ஹைப்பை எகிற வச்சது. அண்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிள் அதை விட ஹைப் அதிகம். அண்ட் ஏப்ரல் 10 செம்மையான சம்பவம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோகன்லால் அவர்கள் நம்ம தல அஜித் சார் பத்தி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.